நம்ம cuddalore கேவி டாக்ஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய த்ரீ வே ஜங்ஷனுக்கு ஆப்போசிட்ல சூப்பர் பிக் பஜார்னு ஒரு கடை போட்டிருக்காங்க. இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் நூற்றி முப்பது ரூபான்னு சொன்னதும் அந்த அளவுக்கு எல்லா பொருளும் ஒர்த்தா இருக்கான்னு பார்க்கலாமேன்னு நானும் கிளம்பி வந்துட்டேன். உண்மையை சொல்லணும்னா எல்லா பொருளுமே நூற்றி முப்பது ரூபாய்க்கு ஒர்த்தான பொருள் தாங்க. இந்த bucket கூட நூற்றி முப்பது ரூபா தாங்க. சும்மா வேடிக்கை பார்க்கலான்னு வந்த நானே ஒரு அஞ்சாறு பொருட்கள் வாங்கிட்டு தான் போனேன். வீட்டுக்கு தேவையான Plastic பொருள் எல்லாம் சும்மா டன் கணக்கில் கொட்டி வச்சுறாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டை பெருக்கிறது, துடைக்கிறது, வாடுறதுன்னு வீட்டை சுத்தமா வச்சுக்கிறதுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே இங்க இருக்கு. நான் கூட ஒரு வைப்பும் மாப்பும் வாங்கிட்டு வந்தேன். சும்மா சூப்பரா இருந்துச்சு. ஜி எங்ககிட்ட இது மட்டும் இல்ல, அலுமினியத்துல சில்வர்னு எல்லாத்துலயுமே நூத்தி முப்பது ரூபாய்க்கு நாங்க பொருட்கள் வச்சிருக்கோம்னு சொன்னாங்க. ஸோ அதையும் போய் ஒரு விசிட்டை போட்டேன். எல்லா பொருளுமே சூப்பரா தான் இருக்கு. ஆனா என்ன ஒண்ணு, இவங்க பொங்கல் வரைக்கும் தான் கடை போட்டிருப்பாங்க. ஸோ அதுக்குள்ள உங்களுக்கு ஏதாவது திங்ஸ் வாங்கணும்னு ஆசையா இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. நீங்க வந்தாலே போதும், ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு தான் போவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையான திங்ஸ் ஏதாவது ஒன்று கண்டிப்பா இருக்கும். <laughs> பொருட்கள்லாம் நல்லா இருந்துச்சுன்னா நானே வீடியோ போடுறேன். ஸோ எந்த ப்ரமோஷனும் கிடையாது. நீங்க கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. Okay dears, bye bye, I love you all.